இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்று முப்பத்தி எட்டு எட்டை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகின்ற ஒரு வசனத்தை நாம் அறிந்திருக்க முடியும். முந்தின பகுதியிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, துன்பத்தின் நடுவிலே நான் நடந்தாலும் நீர் என்னை மீட்டுக் கொண்டீர், என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி காத்து கொண்டீர் என்று ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, உங்களில் ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன் என்று அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதி வைத்திருக்கிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் ஆண்டவரே நீர் என்னை உயிர்ப்பியும் என்று கேட்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை துன்பத்தின் நடுவிலிருந்து மீட்டு ரட்சித்து உயிர்ப்பிக்க போதுமானவராக இருக்கிறார். துன்பம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே எப்படி வருகிறது என்றால், திடீரென்று தாக்குகின்ற நோயினாலே மனிதன் அல்லது மனுஷி நிலை குலைந்து போகிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். இந்த காலகட்டத்திலே கொடிய வியாதியான கேன்சர், கிட்னி ஃபெயிலியர் போன்ற காரியங்கள் மனிதனையும் குடும்பத்தையும் நிலை குலையச் செய்கிற ஒரு காட்சியை நாம் காண முடியும். ஒரு வியாதி ஒரு மனிதனை ஒருவேளை துன்பத்திற்குள்ளாக தள்ளிவிடுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, குடிப்பழக்கத்தின் மூலமாக குடும்பத்திலே ஏற்படுகிற குழப்பங்கள், ஒருவேளை சம்பாத்தியம் பண்ணுகின்ற எல்லாவற்றையும் குடிப்பதற்கென்று செலவழித்து விட்டு வறுமைக்குள்ளாக கடந்து செல்லுகின்ற ஒரு நிலைப்பாட்டை சிலருடைய வாழ்க்கையிலே நாம் காண முடியும். வேதம் சொல்லுகிறது, ஏழையின் வறுமையோ அவனை கலங்க பண்ணும் என்ற வசனத்தின்படியே ஏழ்மையான ஜனங்கள் கலங்கி போகிற ஒரு அனுபவத்தை, ஒருவேளை குடும்பத்திலே பலவிதமான போராட்டமான ஒரு சூழ்நிலையை கடந்து செல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் வாழுகின்ற பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இது நிமித்தமாய் சமாதானமின்மை, சண்டை, ஒருவேளை ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்து செல்லுகின்ற காட்சியை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். அது மாத்திரமல்ல, சத்துருக்களினால் உண்டான நெருக்கத்தினாலே ஒரு மனிதன் துன்பத்திற்குள்ளே கடந்து செல்லுகிறான். உதாரணமாக கடன் பிரச்சனையினாலே மீண்டும் மீண்டும் கடனை வாங்கி வாங்கி ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலையிலே கடன் கொடுத்தவர்கள் எதிரியாய் மாறிவிடுகின்ற ஒரு சூழ்நிலையை நாம் அன்றாட வாழ்க்கையிலே சிலருக்குள்ளே நாம் காண முடியும். அது மாத்திரமல்ல, நடைபெறுகின்ற சம்பவங்களை மனதிற்குள்ளே வைத்திருந்து மன அழுத்தத்தினாலும் போராட்டத்தினாலும் அழுது கொண்டிருக்கின்ற காட்சியை நம்மில் சிலர் அனுபவித்துக் கொண்டு கூட இருக்க முடியும். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், இப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலைக்குள்ளும் நான் கடந்து வந்தாலும் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கை, விசுவாசம் நமக்குள்ளே பலமாய் காணப்படுமே என்றால், நீங்கள் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும், நீங்கள் வியாதி படுக்கையிலே இருந்தாலும் கர்த்தர் உங்கள் வியாதி படுக்கையை மாற்றி போட வல்லவராக இருக்கிறார். வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன், வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொன்னவர் மெய்யாகவே நாம் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவர் எனக்காக, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி விசுவாசிக்கின்ற பொழுது, அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, அவர் உங்களுடைய காணப்படுகிற பலவீனங்களை முற்றிலுமாய் நீக்கி போட்டு புது பலத்தை, அல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை பலவிதமான தேவையற்ற பழக்கத்தின் மூலமாக குடும்பத்தில் உண்டாகின்ற குழப்பங்களை நீக்கி போட ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். நம்முடைய நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டுமே என்றால், கர்த்தர் என் குடும்பத்திலே காணப்படுகிற குழப்பங்களை, சச்சரவுகளை, ஒருவேளை குழப்பமான சூழ்நிலைகளை நீக்கி போடுவார் என்ற விசுவாசம் நமக்குள்ளே காணப்படுகின்ற பொழுது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி நீங்கள் நம்பிக்கையோடு கூட அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ சத்துருவால் நெருக்கப்பட்டு கொண்டு இருக்கலாம், மன அழுத்தத்தினாலே நீ வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ராம் முழுவதும் உன் படுக்கையை கண்ணீரால் நனைத்து கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கவலைப்படாதே. நீ உனக்குள்ளே ஒரு நம்பிக்கை வேண்டும், உனக்குள்ளே ஒரு விசுவாசம் வேண்டும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற பொழுது, நம்புகின்ற பொழுது, விசுவாச அறிக்கையினாலே இந்த வசனத்தை நீ கர்த்தருக்கு முன்பதாக சொல்லுகின்ற பொழுது, உனக்காக பெரிய காரியங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்ய போதுமானவராக இருக்கிறார். சோர்ந்து போனாயோ, பலவீனத்தினாலே துவண்டு போனாயோ? கவலைப்படாதே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் என் வியாதியை என்னை விட்டு விலக்குவார். கர்த்தர் என் துன்பத்தை என்னை விட்டு விலக்குவார். கர்த்தர் என் நெருக்கத்தை என்னை விட்டு விலக்குவார் என்று சொல்லி நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உன் நடுவிலே அற்புதராய் இருக்கிறார். உனக்குண்டான எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி போட்டு உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்து என்றென்றும் உள்ள சதா காலமும் நம்முடைய தேவன் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. இந்த விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரையே நோக்கி பார்ப்போம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவரை நோக்கி பார். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அதிசயத்தை செய்யும் என்று கேள். ஆண்டவர் உனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையை உயிர்ப்பிப்பார். கர்த்தர் என்னுடைய சத்துருக்களினின்று என்னை விடுதலையாக்குவார். கர்த்தர் எல்லாம் எனக்கு நன்மைக்கு ஏதுவாய் மாற்றுவார் என்று சொல்லி உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்யும்படியாய், அதிசயங்களினாலும் அற்புதங்களினாலும் நிரப்பும்படியாய் இந்த சமூகத்திலே வேண்டி நிற்கிறோம். யாரெல்லாம் பலவீனத்தோடு கூட இருக்கிறார்களோ, யாரெல்லாம் போராட்டத்தின் மத்தியிலே காணப்படுகிறார்களோ, இயேசு கிறிஸ்துவின் வல்லமை அவர்கள் மீது இறங்கட்டும். அற்புதங்களினாலும் அதிசயங்களினாலும் நிரப்புவீராக. உம்மை விசுவாசித்து எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.